NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். லா லூமினரி பிரிகேட் அமைப்பின் சார்பாக சென்னை மண்டல வழக்கறிஞர்கள் மாநாடு வெள்ளிக்கிழமை அன்று சென்னையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 50 ஆண்டுகளுக்கு மேலாகவும் மற்றும் 25 ஆண்டுகள் நிறைவு பெற்ற திறமையாக செயல்பட்ட வழக்கறிஞர்கள் பலர் பாராட்டுகளுடன் கௌரவிக்கப்பட்டு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இம்மாநாட்டின் சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு எஸ். ஜெகதீசன் அவர்களும் மாண்புமிகு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு எஸ். பாஸ்கரன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் மூத்த வழக்கறிஞர்கள் சிவராஜ், வினோத்குமார், செல்வமுருகன் இவர்கள் அனைவரும் தலைமை தாங்கினார். மற்றும் இந்நிகழ்வில் A S. Shankar, N S. Ashwin Kumar, P K. Ganesh இவர்கள் அனைவரும் முன்னிலை வகித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் சீனிவாசன், விஜய கணேஷ், குமரகுரு, பெரம்பூர் பழனி, விஜய், சுருளிராஜன், செந்தில்குமார், திருமலை மோகனகிருஷ்ணன், மூத்த வழக்கறிஞர்கள் திருவேங்கடம் வேணுகோபால், சங்கர், அன்பரசு, மனோகர், லெனின் பாலு இவர்கள் அனைவரும் வாழ்த்துரையாற்றினர். மற்றும் இந்நிகழ்வில் மகளிர் அணியை சார்ந்த செல்வரசி சங்கர், கல்பனா, மீரா, விஜய பாரதி, கலைசெல்வி அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் இறுதியில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதில் பேசிய வழக்கறிஞர்கள் இக்கூட்டத்தில் 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கிய 2 தீர்மானங்கள் கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ.உ.சி அவர்களின் திருவுருவ சிலையை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திலோ அல்லது மதுரை கிளை நீதிமன்ற வளாகத்தில் வைப்பதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் மற்றும் மறைந்த வள்ளல் திரு வேதாச்சலம் முதலியார் அவர்களின் சிலையை செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் வைப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்றும் கூறினர். விழாவின் இறுதியில் செல்வரசி சங்கர் அவர்கள் நன்றி உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எல்எல்பி சார்பாக, லா லுமினரி பிரிகேட் சார்பாக நடைபெற்ற மாநாட்டில் ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய பேர் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நீதியரசர்கள் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் இதற்கு மேலும் நடக்கும் அந்த மாநாட்டிற்கு அதிக மெம்பர்ஸ் வந்து வருவாங்கன்னு ஒரு நம்புகிறோம். இன்னைக்கு நடந்தது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. Thank you so much.
okay, அனைவருக்கும் வணக்கம். இந்த லா லூமினரி பிரிகேட் சார்பாக நடைபெற்ற இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருந்த நீதியரசர் அவர்களுக்கும் மற்றும் வழக்கறிஞர், இளம் வழக்கறிஞர்கள் மற்றும் சீனியர் வழக்கறிஞர் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அமைப்பானது மேலும் தமிழகம் முழுவதும், தமிழகம் மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இதை நாங்கள் இந்த மாநாட்டை நடத்தியுள்ளோம். இதை தவிர்த்து அடுத்த மாநாடானது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடப்பதற்காக ஒரு ஏற்பாடை செய்கிறோம். நிச்சயமாக நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், ஜாதி உணர்வோடு ஒவ்வொருவருமே இருக்க வேண்டும். ஆனால் ஜாதி வெறியர்களாக யாரும் இருக்கக்கூடாது. நாம் அனைவரும் இந்த சமுதாயத்து மக்களுக்கு அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும். குறிப்பிட்டு நாம் ஒரு சமுதாயத்தை நோக்கி போவதற்கான காரணங்கள் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் இன்று மிக சிறப்பாக நடத்தி இருக்கிற இந்த கூட்டத்திற்கு திரு வினோத் அவர்கள் மற்றும் சீனிவாசன் அவர்கள், திரு கணேசன் அவர்கள் மற்றும் அஸ்வின் அவர்கள் மற்றும் செல்வமுருகன் அவர்கள், திரு குரு அவர்கள், திரு பழனி அவர்கள் மற்றும் இந்த விழாவிற்காக விஜய் கணேஷ் அவர்கள், மிஸ்டர் கணேஷ் அவர்கள் அனைவரும் மிகவும் பாடுபட்டார்கள். அதனால் மிக சிறப்பாக இந்த விழா நடந்து முடிந்தது. மேலும் இதை நாங்கள் மற்ற மாநிலங்களிலும் மற்ற மாவட்டங்களிலும் மெம்பர்ஷிப்பை சேர்ப்பதற்கான ஒரு வழியை நடத்துவோம் என்று இதன் மூலம் சொல்கிறேன். மேலும் 20 தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டன. அனைத்து தீர்மானங்களையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று இதன் மூலம் உறுதி அளிக்கிறோம்.
இன்று 18/7/2025 இன்னைக்கு எல்எல்பி லா லூமினரி பிரிகேட் அந்த அசோசியேஷன் சார்பாக சென்னை வழக்கறிஞர்கள் இந்த மகாநாட்டை இந்த பில்டிங் சவுத் இந்தியன் இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இந்த ஹாலில் வந்து மிகவும் சிறப்பாக இதை நடத்தி கொடுத்தார்கள்.
நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு மாண்புமிகு நீதியரசர்கள் திரு ஜெகதீசன், திரு பாஸ்கரன் அவர்கள் இருவரும் இதில் கலந்து கொண்டு எங்களையும் கௌரவித்தார்கள். இந்த லா லூமினரி பிரிகேட் இந்த அசோசியேஷனை அவர்கள் வாழ்த்திவிட்டு சென்றார்கள். இந்த அசோசியேஷனுடைய நோக்கம் வழக்கறிஞர்களுக்குள், எங்க சமுதாய வழக்கறிஞர்களுக்குள் ஒற்றுமையை.
மாநில மாநாடு முதல் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டங்களும் ஆரம்பிக்க போகிறோம். மேலும் இதில் நிறையா வந்து பெண்கள் பங்களிப்பு இந்த முறை கொஞ்சம் நிறையா இருந்தது. ரொம்ப நன்றி. Thank you.
இந்த எல்எல்பியினுடைய அமைப்பினுடைய சென்னை மண்டல மாநாடு மிகவும் விமர்சையாகவும் மிகவும் கோலாகலமாகவும் மகிழ்ச்சி பெருக்குடனும் நடந்து முடிந்திருக்கிறது. இங்கே 20க்கு மேற்பட்ட தீர்மானங்கள் நம்முடைய சமூகத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் மக்களுடைய நல்வாழ்வுக்காக முன்னிட்டு நாம் எடுத்துக்கின்ற தீர்மானங்கள் அனைத்தும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானங்களை மையப்படுத்தி தான் எங்களுடைய மண்டலத்தினுடைய அடுத்த மாவட்டந்தோறும் நடக்குகின்ற அமைப்பு ரீதியான மண்டல மாநாடுகள் தொடர்ந்து நடைபெறும். அப்பொழுதுதான் எங்களுடைய வளர்ச்சியினுடைய கட்டத்தை நோக்கி நாங்கள் நகர முடியும். அந்த நகர்வில் இந்த சமூகத்தினுடைய நல்வாழ்வும், குறிப்பாக இந்த சமூகத்தினுடைய சமுதாயத்தினுடைய வழக்கறிஞர்களுடைய அவருடைய குடும்பங்கள், அவருடைய பிள்ளைகளுடைய மேம்பாட்டிற்கான ஒரு பாய்ச்சலாக இது இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த மாநாடு இன்னும் பல்வேறு பகுதிகளிலே தமிழ்நாட்டிலே நடக்க இருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டோம்.
இந்த சென்னை மண்டல மாநாடு வெகு சிறப்பாக நீதியரசர்கள் முன்னிலையிலும் மதிப்புக்குரிய மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீ சிவராஜ் சார் முன்னிலையிலும் மிஸ்டர் சங்கர், மிஸ்டர் விஜய் கணேஷ் மற்றும் இந்த சென்னை மண்டலத்தினுடைய தூணாக இருக்கக்கூடிய முக்கியமான வழக்கறிஞர்கள் முன்னிலையில் இந்த மண்டல மாநாடு வெகு சிறப்பாகவே தொடங்கி இருக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற வழக்கறிஞருடைய முகத்திலே அந்த மகிழ்ச்சி வெளிப்பட்டிருக்கிறது. இது மென்மேலும் மற்ற மாவட்டங்களிலும் சிறப்பாக நடக்கும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். 20 தீர்மானங்கள் இது குறித்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சி. அது மேலும் இந்த.